ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு 12 லக்கணம், மேசம் முதல் மீனம் வரையிலான 12 லக்கணங்களுக்கும் ஒவ்வொரு திசையும் என்ன என்ன பலன்களை செய்யும். இதில் மேச லக்கணத்திற்கு சனி திசை அவர்களுக்கு நடந்தால் என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ஜாதகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 12 லக்கணம் 12 ராசி இருக்குங்க. மேசம் முதல் மீன ராசி வரை 12 லக்கணம் 12 ராசிகள் இவ்வாறாக ஜாதகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 12 லக்கணத்திற்குமே ஒவ்வொரு பலன்களை சொல்லிவிடலாம். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஜனன காலத்திலிருந்து இப்போ நடக்கிற வயசு வரைக்கும் ஒரு கணக்கு போடணும். ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னா அவர் கேது திசையில் தான் பிறந்திருப்பார். கேது திசை 7 வருடத்தில் அன்னையின் கர்ப்பத்தில் போக மீதி எத்தனை வருஷம் இருக்குது? ஒரு வருஷமா 1.5 வருஷமா? அப்போ ஒருத்தருக்கு அசுபதி நட்சத்திரம் கேது திசை 2 வருடங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சுக்கிர திசை ஒரு 20 வருடம். அப்போ 20 2 22 வருடம். ஒரு 20 வயசில் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசைங்க உங்கள் பையனுக்கு அப்படின்னு நாம் சொல்லிடலாம். அப்போ அந்த மேச லக்கணத்திற்கு சுக்கிர திசை என்ன என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். இப்போ மேச லக்கணத்திற்கு ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது. அந்த சனி திசை அவர் வாழ்க்கையிலே என்ன என்ன பலன்களை கொடுத்துவிடும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனி திசை என்பது 19 வருடங்க. இந்த 19 வருடமுமே மேசலக்கணத்திற்கு சனி திசை நடந்தால் எப்படி என்ன பலன்களை எவ்வாறு செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த மேச லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா கதிரோன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கதிரவன் என்றால் சூரியன், சூரியனுடைய மகன் சனி, சனியின் மைந்தன் மாந்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கதிரவன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி மேச ராசிக்கும் மேச லக்னத்திற்கும் பாதக பலன்களையே செய்யக்கூடியவர், அதாவது கெடு பலன்களையே செய்யக்கூடியவர். சரிங்க, மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்துட்டார். அவருக்கு சனி திசை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த 19 வருடமுமே சனி திசை என்பது 19 வருடங்கள் நடக்கும். அந்த 19 வருடமே அந்த ஜாதகருக்கு பின்னடைவு தானா, எந்த நல்லதையும் செய்ய மாட்டாரா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் கொஞ்சம் விளக்கமாக பார்க்க போகிறோம். மேச லக்னத்திற்கு சனி கெடுதலை செய்யக்கூடியவர் தான். ஆனால் ஜாதகத்தில் அந்த சனியாகப்பட்டவர் எந்த நட்சத்திரத்திலே எப்படி அமர்ந்திருக்கிறார், எந்த நட்சத்திர சாரத்திலே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் சனி யோகத்தை கொடுப்பாரா அல்லது தோஷத்தை செய்வாரா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறணும். என்ன சார், சனி மேச லக்னத்திற்கு பாதகாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் யோகத்தை கொடுப்பாரான்னு கேட்குறீங்க, தோஷத்தை கொடுப்பாரான்னு கேட்குறீங்க. மேச லக்னத்திற்கு சனி கெடுதலை செய்யக்கூடியவர்னு சொல்லிட்டு எப்படி சார் யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதாவது சனி பகவான் அவர் இருக்கும் நிலையை பொறுத்து தான் கொடுப்பாரா கெடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடலாம். அப்போ இந்த மேஷ லக்கணத்திற்கு சனி திசை நடந்தால் எவ்வாறான பலன்களை அந்த ஜாதகர் பெறுவார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேச லக்கணத்திற்கு சனி பகவான் கெட்டுப்போய் வலுவிழந்திருந்தால்தான் யோக பலனை செஞ்சிடுவார். அது எப்படின்னு பார்த்தா, சனியாகப்பட்டவர் மேச லக்கணத்திலேயே இருந்தால் அங்கே வலு குறைந்து நீச்சமாகி விடுகிறார். அப்போ அந்த இடத்துல சனி பலவீனமாகி விடுகிறார் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ நல்ல பலனை செஞ்சு தானே ஆகணும். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. ஒரு ஜாதகத்தில் அவங்கவங்க லக்கணத்திற்கு கெட்டவர்கள் கெட்டு போயிடணும். இப்போ மேச லக்கணத்திற்கு அந்த மேசத்திலேயே சனி பகவான் நீச்சமடைந்து வலுவடைந்து விட்டால், வலுவிழந்து விட்டால் கெட்டு போயிடுறாருல. அப்போ மேச லக்கணத்திற்கு சனி திசையோ சுக்கிர திசையோ நடக்கும் பொழுது அவருக்கு நல்ல பலனை செய்வதில் தவறமாட்டார் இந்த சனி பகவான். சரிங்க, இந்த சனி மேச லக்கணத்திற்கு 7ஆம் இடமான துலாத்தில் போய் உச்சமாக உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன பலனை செய்வார் அப்படின்னு அதையும் பார்க்கணும்ல. அங்கே போய் சனி வலுவாக உட்காந்துடுறார். இது எப்படின்னு பார்த்தா, நம்மளோட எதிரி வலு இழந்தால் தான் நாம் ஜெயிக்கலாம். நம்மளுடைய எதிரி வலுவாக இருந்துவிட்டால் நாம் வெற்றி பெறுவது கடினம். ஆக மேஷலக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலே போய் சனி உச்சம் பெற்று பலம் பெற்று அமர்ந்து விட்டால், உச்சம் என்றால் பலம் என்ற அர்த்தம், பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். மேச லக்னத்திற்கு 8ஆம் இடமான விருச்சகத்தில் போய் இந்த சனி உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்பையுமே அந்த யோக பலனை செய்வார். ஏனென்றால் 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அப்போ அந்த சனி பகவான் மேசலக்கணத்திற்கு 8ஆம் இடமான விருச்சகத்திலே போய் பகைமை பெற்று மறைந்து விடுகிறார். அப்போ அங்கே சனி பகவான் வலு இல்லை, பலம் இழந்து விடுகிறார். அப்பவும் மேசலக்கணத்திற்கு சனி திசை நடந்தால் அந்த ஜாதகருக்கு யோக பலனை செய்வதில் தவறமாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேஷலக்கணம் என்பது, மேஷலக்கணத்திற்கு 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போ அங்கே போய் சனி மறைஞ்சிடுறார். சனி மறைஞ்சாலும் யோகம் தானே. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேசலக்கணத்திற்கு சனி பகவான் ரிஷபம், மிதுனம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் இருந்தாலும் நெகட்டிவ் பலன்களையே கொடுப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிகளில் சனி அமரும் பொழுது பலம் பெற்று விடுகிறார். பலம் பெற்ற சனி மேசலக்கணத்திற்கு பாதகத்தையே செய்வார். நமக்கு எதிரி பலமாக இருந்தால் நாம் பலவீனமாகி ஆகிடுறோம். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் மேச லக்கணத்திற்கு சனி வலுப்பெற்றால் கெடுபலனையும் வலுவிழந்தால் நல்ல யோக பலனையும் பெறலாம். சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படின்னு இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. சனி கொடுக்கும் இடத்தில் இருந்து விட்டால் சலிக்காமல் கொடுத்துருவாருங்க. ஆனால் ஒருத்தரை சனி கெடுக்கணும்னு நினச்சிட்டா கண்ணை வச்சிருவார். ரெண்டு கண்ணையுமே வச்சு அவரை எந்த விதத்திலேயாவது கீழே குப்புற தள்ளி குழியில் தள்ளி விட்டுருவார். சனி வச்ச குறி தப்பாதுங்க. ஆக இப்படியாப்பட்ட மேஷலக்கணத்திற்கு சனி பலமாக இருந்து விட்டால் சனியிடம் சிக்கி சின்ன பின்னமாகி விட்டவர்களும் உண்டு, சனியால் வாழ்ந்தவர்களும் உண்டு, சனியால் வீழ்ந்தவர்களும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்கும்போது சனி ஜாதகத்தில் இருக்கும் இடத்தை பொறுத்தே பலன்களை அது யோகமா தோஷமா என்று சொல்லலாம். இதைத்தான் ஒரு படத்திலே பாடலாக பாடி இருப்பார். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடா சௌக்கியமே அப்படின்னு ஒரு பாடலை பாடியிருப்பாங்க. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு அப்படி கழுத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அவர் கழுத்தில் அந்த பாம்பு பார்த்து கருடனை கேட்டதாம், கருடா சௌக்கியமா என்று. பொதுவாகவே இந்த சர்ப்பங்கள் எல்லாம் கருடனை பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து புற்றுக்குள் போய் ஒளிந்து கொள்ளும். ஆனால் பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு மட்டும், ஏன்னா நம்மளுக்கு பரமசிவன் இருக்கார்ல, காப்பாற்றிடுவார்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு கருடனை பார்த்து சௌக்கியமானு கேட்டுச்சான். அதற்கு அந்த கருடனும் பதில் சொல்லுகிறது, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் சௌக்கியமே அப்படிங்குது. பதில் கரெக்டாக சொல்லுது அந்த கருடனும். ஆக இந்த சனி பகவான் எந்த இடத்திலே எப்படி இருக்கிறார், அதுவும் மேசலக்கணதாரர்களுக்கு பலம் இழக்க வேண்டும். பலம் இழந்து விட்டால் நல்ல பலன்களையும், பலம் பெற்றுவிட்டால் கெடு பலன்களையும் சனி பகவான் செய்து விடுவார். அப்போ மேசலக்கணத்திற்கு ஒருத்தருக்கு சனி திசை நடக்கிறது என்றால் 19 வருடங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கு பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, விரயச்சனி, பாதச்சனி, பொங்கு சனி, இப்படி சனியின் எத்தனை வகை இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் முதலாவதாக வரும் லக்கணம் மேஷம். இந்த மேஷ லக்கணத்திற்கு சனி பகவான் எந்த இடத்திலே எப்படி அமர்ந்தால் என்ன என்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு திசையில் நடக்கும் பொழுது என்ன பலன்கள் வரும், அடுத்ததாக ரிஷப லக்கணத்திற்கு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.